வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. hindi படிக்கிறதுல தமிழர்களுக்கு என்ன பிரச்சனை, ஒரு மொழி தெரிந்து கொள்ளலாமே அப்படிங்கிற வழக்கமான சொத்தையான அபத்தமான, இன்னும் சொல்லப்போனால் மூளை வளர்ச்சி குன்றியவர்களால் மட்டுமே வைக்கப்படுகின்ற ஒரு வாதம். ஏன்னா இப்போ உங்களுக்கு வந்து hindi படித்தா பக்கோடா போடலாம், பானிபூரி போடலாம், எந்தவித அறிவியல் கூறுகளும் அந்த மொழிகளில் இல்லை அப்படின்னு மொழியியல் ஆய்வாளர்களே சொல்லியிருக்கிறாங்க. இன்னொன்று, அது படிக்க வேண்டிய அவசியமும் இல்லை, எந்த வேலை வாய்ப்புக்கும் உத்தரவாதம் தரக்கூடிய மொழியா இல்லை. திட்டமிட்டு இந்தி தேசிய மொழி தேசிய மொழின்னு திட்டமிட்ட 1930-20கள் இருந்தே இதை ஒரு பரப்பிட்டு வர்றாங்க. தமிழ்நாடு அதற்கு பதில்வினை கொடுத்துட்டே வருது. இந்திய விரட்டி விட்டதனுடைய விளைவாக தமிழ்நாடு சீரும் சிறப்புமாக நல்ல ஆங்கில பேசக்கூடிய, ஆங்கிலம் தெரிந்த, அறிவியல் நுணுக்கங்கள் நிறைந்த மாநிலமா தமிழ்நாடு தொடர்ந்து வளர்ந்துகிட்டு வருது. இருந்தாலும் நீ ஏன் hindi படிக்க மாட்டேங்கிற, hindi படிக்க மாட்டேங்கிறேன்னு சொல்லிட்டு பணம் தர மாட்டேங்கிற அளவுக்கு மிரட்டுகிற அளவுக்கு அவர்கள் போயிட்டாங்க, பிளாக்மெயில் பண்ற அளவுக்கு. இந்த நிலையில் annamalai அவர்கள் சொல்லியிருந்தாங்க, தாய்மொழி அறிவே இல்லாம tamil பசங்க இருக்காங்க, தமிழ்நாட்டில் உள்ள பையனுக்கு தமிழே படிக்க தெரியல, 3ஆம் கிளாஸ் பையன் 5ஆம் கிளாஸ் பையனுக்கு ஒரு tamil பத்தி தெரியலன்னு ஒரு வீடியோ போட்டிருந்தாரு, ஆதாரம் போட்டிருந்தாரு. திருப்பி திருப்பி அதையே பேசுறாரு. annamalai அவர்களே, உங்களுக்கு நான் கொஞ்சம் கொஞ்சமா விளக்குறேன், ரொம்ப ஆதாரத்தோட விளக்குறேன். இது ஒன்றும் விடுதலையிலேயோ பெரியாரிஸ்டுகளோ திராவிட இயக்கமோ வெளியிட்ட அறிக்கை இல்லை. இதை தயவுசெய்து சில விஷயங்கள் படிக்கிறேன், கேளுங்க. நீங்க ஏதோ சொல்றீங்களே, hindi படிச்சா அறிவு வளரும், அறிந்து படிச்சா வேலை வாய்ப்பு கிடைக்கும், எக்ஸ்ட்ரா ஒரு லாங்குவேஜ்னு. அந்த லாங்குவேஜை நாங்க படிக்கவே மாட்டோம், இந்த லாங்குவேஜே எங்களுக்கு வேணான்னு ஒரு குரூப் சொல்லியிருக்கு. யாரு தெரியுமா? hindi பேசுறவன். hindi பேசுறவன் ஸ்கூல்ல நாங்க hindi படிக்க மாட்டோம், இந்த சப்ஜெக்ட் இதனால எங்களுக்கு வேலை வாய்ப்பே இல்லை, இந்த hindi படிச்சு நாங்க என்னத்தை கிழிக்க போறோம் கேட்கறது யாரு? மலையாளி இல்ல, தமிழே இல்ல, தெலுங்கு இல்ல. ஐயா, ஹார்ட்கோர் hindi ஏரியா, உத்தரப்பிரதேசம், பீகார், ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், hindi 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 வாலா hindi வாலா, அந்த பானிபூரி வாலா தான் சொல்றாங்க. எப்பா நாங்க வேற ஏதாவது சப்ஜெக்ட் படிச்சு வேலை வாய்ப்புக்கு ஏத்த மாதிரி போறோம், இந்த சப்ஜெக்ட்ல வேலை வாய்ப்பு இல்ல. இதுனா தமிழா? இலக்கியம் இருக்கிறதுக்கு, தொல்காப்பியம் இருக்கிறதுக்கு, சிலப்பதிகாரம் இருக்கிறதுக்கு, அகப்பொருள், புறநானூறு, காதல் எப்படி செய்யணும், போர் எப்படி செய்யணும், பொருள்னா என்ன, திருக்குறள் மாதிரி எவ்வளவோ விஷயங்கள் இருக்கு தமிழ்ல. அது வாழ்வியலுக்கான எவ்வளவோ அர்த்தங்கள் உள்ள விஷயமா இருக்கு. நான் அதுக்காக இன்னொரு மொழி பேசுறவனா நீ திருக்குறள் படி tamil படி நான் சொல்ல மாட்டேன். என் மொழியில இது இருக்கு, என் மொழியை படிக்கிறத தடுக்காதான் சொல்லுவேனே ஒழிய tamil சிறந்த மொழி, அதனால நீ இது படிச்சே ஆகணும்னு ஒரு குஜராத்தி தோழனா நான் சொல்லவே மாட்டேன். இந்த மாதிரி பைத்தியக்காரத்தனங்களை தமிழர்கள் ஒருபோதும் செய்ய மாட்டாங்க. ஆனா அந்த டெல்லி திட்டமிட்டு இந்த பாஜகவினர்லாம் hindi படி hindi படிக்கிறீங்க, உங்க hindi வாலாவே hindi படிக்கல. இந்த ஆதாரத்தோட சொல்றேன் கேளுங்க. யூபி போர்டு எக்ஸாம் ரிசல்ட் இந்த ஸ்கிரீன்ல வரும் பாருங்க. UP board exam result 2020, 2020. நீங்க எப்ப தேசிய கல்விக் கொள்கை, புதிய கல்விக் கொள்கை கொண்டு வந்தீங்களோ அப்ப வந்து ரிசல்ட்டை கேளுங்க. 7 லட்சத்தி 7.97 lakh students 7,97,00,000 மாணவர்கள் ஹிந்தியில ஃபெயில் ஆயிருக்கான். மேக்ஸ் சயின்ஸ்ல இல்ல, ஹிந்தியில. யாரு? hindi தாய்மொழியா கொண்டவன். மாதாஜி, பிதாஜி, பாகல்ஜி, பையாஜி, பைசாவ்ஜின்னு பேசிக்கிட்டு இருக்கிறவன் அந்த மொழியில எழுதி ஃபெயில் ஆயிருக்கிறான். இவங்க தான் tamil மொழியில ஆர்வம் தமிழர்களுக்கு குறையுது, hindi படிங்கன்னு வேற சொல்றவங்க. நல்லா கவனிச்சு பாருங்க. Around 2.39 lakh students of high school and intermediate of the board had skipped their Hindi papers. High school and intermediate of school board, அங்க இருக்கக்கூடிய போர்டு, இங்க இருக்க ஸ்டேட் போர்டு, மெட்ரிக், ICS, CBSE மாதிரி ஒரு போர்டு அங்க ஹிந்தியில. அங்கெல்லாம் வந்து hindi மட்டும்தான், இங்கிலீஷும் தெரியாது, வேற எந்த லாங்குவேஜும் தெரியாது. இவங்க தான் நமக்கு 3 லாங்குவேஜ் சொல்றாங்க. அந்த ஹிந்தியே நாங்க படிக்க மாட்டோங்கிறாங்க, படிச்சு ஃபெயில் ஆயிருக்காங்க. அந்த ஹை ஸ்கூல் அண்ட் இன்டர்மீடியட் போர்டே சொல்லி ஸ்கிப் பண்ணிருக்கு hindi பேப்பரை. எத்தனை பேர்? 2.39 lakhs. லக்னோல, லக்னோ, ஊபி லக்னோல, இது சொல்றேன் கேளுங்க. Lucknow, Uttar Pradesh. Nearly 7.97 lakh students in the Uttar Pradesh, known as the Hindi heartland, have failed in Hindi in the UP secondary board examination for class 10th and 12th, the results of which were announced on Saturday. அதான் 2000 அன்னைக்கு வந்திருக்கு. 10th 12thல கிட்டத்தட்ட 8 லட்சம் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து தாய்மொழியான ஹிந்தியில கவர்மெண்ட் எக்ஸாம் ஆன 10th 12thல ஃபெயில் ஆயிருக்காங்க. இந்த ஹிந்திங்கிறது எவ்வளவு உபயோகம் மற்ற மொழியாக hindi பேசும் மக்களிடம் இருக்கு. அவன் தாய்மொழியை அவனே படிக்க மாட்டேங்கிறான். பேசுறதுக்கு வச்சுக்கிறேன், எழுத படிக்கிறது ஒன்றும் யூஸ் இல்லை அப்படின்னு அவனே சொல்றான். அது மட்டும் இல்ல, according to the board officials, around 2.7 lakh students failed to secure passing marks in Hindi in intermediate, while 52 lakh students high school failed in their Hindi paper. Hindi பேப்பர்ல மட்டும் இத்தனை பேர் தொடர்ந்து எல்லா போர்டுலையும் ஃபெயில் ஆகிட்டு இருக்கான். அந்த வேலை வாய்ப்பு குறித்து பேசுறேன், இந்த சப்ஜெக்ட் ரொம்ப முக்கியம். வேலை hindi படிச்சா வேலை வாய்ப்பு ஒரு அறிவுங்கிறாங்கல்ல, hindi பீப்புள் சொல்றாங்க. அவங்க சொல்ற கான்செப்டை கவனிங்க. Majority of the Hindi students tend to ignore Hindi because they feel there is no need to study the language which does not offer future prospects. எங்களுக்கு இதனால எதிர்காலத்துல எந்த நன்மையும் வேலை வாய்ப்பும் கிடைக்க போறதில்ல, அதனால நாங்க hindi எங்களுக்கு தேவையில்லைன்னு hindi பேசுறோம். உத்தரப்பிரதேசத்துல பேசுறான். பிஜேபி ஆட்சி செய்யற மாநிலத்தில் உள்ள hindi மாணவன் சொல்றான், எனக்கு hindi வேணாம், இதனால என்ன யூஸ், அதனால படிக்கிறதையே வெறுக்கிறோம், ஒதுக்குறோம் அப்படிங்கிறான். Board officials meanwhile said that the number of the students failing in Hindi was around 10 lakh last year. Around 50 lakh students had appeared in the board examination of the UP board of this year. 56 லட்சம் பேர் எழுதுனா 10 லட்சம் பேர் வருஷத்துக்கு ஃபெயில் ஆகுறான். இதுதான் hindi. எங்க hindi ஹார்ட்லேண்ட், hindi வாலா ஏரியால ஹிந்தியோட நிலைமை இதுதான், ஹிந்திக்கான மரியாதை அதுதான், hindi படிச்சா வேலை கிடைக்காதுன்னு hindi படிச்சவன் சொல்றான். நம்ம கோபி சுதாகர் சொல்லல, ஹிந்திக்காரன் எந்த லட்சணத்துல இருக்கான்னு. ஹிந்திக்காரன்ட்டே hindi இந்த லட்சணத்துல தான் இருக்கு. அவன் உணர்றான், hindi மட்டுமே படிச்சுதான்டா நம்ம பின்தங்கி இருக்கோம், தமிழை முன்னேறி இருக்கான்னு அவனுக்கு தெரியுது. இந்த லட்சணத்துலதான் annamalai வந்துகிட்டு இதை டைம்ஸ் ஆஃப் இந்தியா நான் போட்டது வந்து டைம்ஸ் ஆஃப் இந்தியா போட்ட அறிக்கை 2002 2020 இது 2020 இவங்க இந்த நேஷனல் பாலிசி கொண்டு வந்தப்ப கொண்டு வந்தது. அதனால இது யாரோ தமிழ்நாட்டுக்காரங்க வெளியில்லை. அடுத்து இந்த hindi படிச்சுக்கிட்டு இருக்கிறவங்களுடைய நிலைமை அங்க அவ்வளவு மோசமா இருக்கு. hindi படிக்காம இருமொழி கொள்கையை கொண்டு வந்து இடஒதுக்கீடு நியமன நடைமுறைப்படுத்தி கொண்டு இருக்கிற தமிழ்நாட்டினுடைய நிலை என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. என்ன மாதிரியான நிலையில தமிழ்நாடு இருக்குன்னா, பொருளாதாரத்தில் தமிழ்நாட்டுடைய பொருளாதாரம் பாருங்க, hindi படிக்கக்கூடிய மாநிலத்தின் பொருளாதாரம் பாருங்க, குஜராத்துடைய பொருளாதாரம் பாருங்க, எந்த லட்சணத்துல இருக்குன்னு. இவங்க குஜராத் தான் ஏதோ பெருசா இருக்குன்னு சொல்றாங்களே, இப்போ தனிநபர் வருமானம், மாத வருமானம் வந்து குஜராத்ல ஷெட்யூல் காஸ்ட் பீப்புள்ல கிராமத்துல 3895 ரூபா வாங்குறான். இதே தமிழ்நாட்டுல எவ்வளவு தெரியுமா? 5528. குஜராத் மாடல் தான் உயர்ந்ததுன்னு சொல்றீங்க. அங்க ஒரு ஷெட்யூல் காஸ்டால 3800 ரூபா வாங்க முடியுது. தமிழ்நாட்டுல 5528 ரூபா கிராமத்துல. அதே நகரத்துல 6851 ரூபா, குஜராத்ல வெறும் 5984. அதுக்கப்புறம் பாருங்க, ட்ரைப் பழங்குடி சமுதாயத்தினர் குஜராத்ல 3800 ரூபா, இங்க தமிழ்நாட்டுல எவ்வளவு வாங்குறாங்க? 4900 ரூபா வாங்குறாங்க. அதே தமிழ்நாட்டுல ஒரு பழங்குடியினர் நகரத்துல 8000 சொச்சத்துக்கு மேல சம்பாதிக்கிறாங்க. இதே குஜராத்ல எவ்வளவு வாங்குறாங்க? 5000 சொச்சம் தான் சம்பாதிக்கிறாங்க. பேக்வர்டு கிளாஸ் குஜராத்ல 4000 ரூபா சம்பாதிக்கிறாங்க. தமிழ்நாட்டுல 6000 ரூபா, 5990 வருது. நகரத்துல 6445 ரூபா குஜராத்ல சம்பாதிக்கிறாங்க. தமிழ்நாட்டுல 8400 சொச்ச ரூபா சம்பாதிக்கிறாங்க. அப்ப யோசிச்சு பாருங்க, இந்தியாவினுடைய சராசரி தனிநபர் வருமானம் 4014 ரூபா ஒரு தலித்து சம்பாதிக்கிறது மாசம். இதே தமிழ்நாட்டுல ஒரு தலித்து 5528. இந்தியாவின் சராசரி 5876 நகரத்துல ஒரு தலித் சம்பாதிக்கிறது. அங்க தமிழ்நாட்டுல 6851. அதே மாதிரி பிற்படுத்தப்பட்டவருடைய சராசரி வருமானம் 3500, தமிழ்நாட்டுல 5000. ஒரு பிற்படுத்தப்பட்ட ஒரு நகரத்துல 6000 சொத்து சம்பாதிக்கிறாரு, தமிழ்நாட்டுல 8000 சம்பாதிக்கிறாரு. அப்ப இந்த இடஒதுக்கீடு கொள்கை, இருமொழி கொள்கை இங்க சக்சஸ் ஆயிருக்கா, ஃபெயிலியர் ஆயிருக்கா? அப்ப ஆல்ரெடி வெற்றி பெற்ற ஒரு மாடலை வந்து நீ திருப்பி எங்க hindi மாடலுக்கு வா, குஜராத் மாடலுக்கு வா அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? இடஒதுக்கீடும் இருமொழி கொள்கையும் எவ்வளவு பெரிய சாதனையை செஞ்சிருக்கு பாருங்க. இதே மாதிரி பொருளாதாரத்துல மட்டும் இல்லை, இப்ப பாருங்க கல்வித்துறையில் ஏற்பட்ட தாக்கம், கல்வித்துறையில எவ்வளவு பெரிய வளர்ச்சியை பெற்றிருக்கு பாருங்க. இப்ப நீங்க தமிழ்நாடு இவங்க சொல்லக்கூடிய hindi உத்தரப்பிரதேசம் எடுத்துக்குவோம். இப்ப கல்வியில வந்து எவ்வளவு பெரியனா 2024ல கல்வி கற்றவர்கள், படித்தவர், உயர்கல்வி கற்ற தலித்துகளுடைய எண்ணிக்கை 8.8% உத்தரப்பிரதேசத்துல. 2024-25 இப்ப வந்து கல்வி கற்றவர்கள் எண்ணிக்கை 21%, 8%லேருந்து 21% உத்தரப்பிரதேசத்துல ஏறி இருக்கு. தமிழ்நாட்டில் பார்ப்போமா? 2004-2005 7%, 2024-2025 ஒரு தலித்தினுடைய உயர்கல்வி கற்றவர்கள் எண்ணிக்கை 38.4, 39%. எவ்வளவு பெரிய எண்ணிக்கை இந்த வளர்ந்துருக்கு பாருங்க. காரணம் என்னன்னா, தலித் மாணவர்களுக்கான உதவித்தொகை, தலித் மாணவர்களுக்கான பயண அட்டை, இப்ப படிப்பதற்கான வாய்ப்பு வசதிகளை ஏற்படுத்தி தந்துகிட்டே இருந்திருக்கு. எப்ப 2004ல இருந்து 20 வருஷத்துல தமிழ்நாடு பார்த்து பார்த்து தலித் மாணவர்களுக்கு, பிற்படுத்தப்பட்ட மாணவர்களுக்கு, பெண்களுக்கு, பழங்குடியினருக்கும் கொடுத்ததனுடைய விளைவாக எவ்வளவு பர்சன்டேஜ் பாருங்க, 6%ல இருந்து 39% உயர்ந்திருக்கு. அங்க வந்து 8% இருந்து 21 வந்திருக்கு. என்ன காரணம்? மாநில அரசினுடைய கவர்னன்ஸ், நிர்வாக அமைப்பு, குறிப்பிட்டு அவங்கள கவனிக்கக்கூடிய விஷயத்துல உயர்கல்வியில இவ்வளவு வந்திருக்கு. அப்ப பொருளாதாரம், கல்வி, சமூக வளர்ச்சி குறியீடு எல்லாத்துலயும் எல்லா சமுதாய மக்களும் நல்லா வந்திருக்கிறான். இந்த தமிழ்நாட்டில் இருமொழி கொள்கை இருக்கிற நாட்டில், இடஒதுக்கீடு அமுல்படுத்துகிற இந்த நாட்டில், ஆனால் இடஒதுக்கீடு எதுவும் இல்லாம வெறுமனே hindi மட்டும் படிக்கிறவன் கடைசியில இந்தியில தொடர்ந்து ஃபெயில் ஆகிறான். hindi படிச்சு என்னத்தை நாங்க கிழிக்க போறோம்னு hindi மாணவர்கள் கேட்டுக்கிட்டு இருக்கிறான். ஆனா annamalai ஏதோ பெரிய அறிவாளி மாதிரி இங்க உட்காந்துக்கிட்டு நம்ம கிட்ட tamil படிச்சு என்னன்னா பண்ண போறீங்கன்னா, ஆனா அவங்கெல்லாம் hindi படிக்கிறாங்கன்னா, அந்த இவங்க ஸ்கூல்ல hindi சொல்றாங்கன்னா எல்லாம் சரிப்பா, tamil படிச்சவன் தானே சாதிக்கிறான், இங்கிலீஷ் படிச்சவன் தானே சாதிக்கிறான், தமிழ்நாட்டுக்காரன் தானே நிற்கிறான், அவன் இங்க வந்து பானிபூரி தானே விற்கிறான். பானிபூரி விற்கிறவனுக்கு எதுக்குப்பா நீங்க வந்து இவ்வளவு தூரம் நாங்க கஷ்டப்பட்டு படிக்கணும்? உங்க பானிபூரி விற்கிறவனுக்கு நான் 2 பானிபூரி தா அப்படிங்கிறத நாங்க இந்தியில கேட்கறதுக்காக ஒரு உங்க மும்மொழி கொள்கையும் உங்க புதிய கல்விக் கொள்கையும் ஏத்துக்கணுமா? அப்ப ஏற்கனவே இங்க எல்லா சமுதாயத்தை சேர்ந்தவங்களும் பெண்களை சேர்ந்தவங்களும் நல்லா படிச்சு வந்துகிட்டு இருக்கான். அதை தடுக்க தான் நீட்டு. அதை தடுத்து 3ஆம் கிளாஸ்லயே ஒரு பையனை, 3ஆம் கிளாஸ்ல ஃபெயில் ஆகிற ஒருத்தன் வந்து 8ஆம் கிளாஸ்ல நல்லா படிப்பான். ஆனா இவங்க என்ன கணக்கு வைக்கிறாங்க, 3ஆம் கிளாஸ்லயே அந்த குழந்தைய ஒழிச்சிடணும். அப்படியே அவன் வந்து அப்படியே ஆசாரி வேலை, ஆசாரிக்கு துப்புரவு தொழில் பார்க்குறவன், கொத்தனார் பையன் கொத்தனாருங்கிற மாதிரி ஆக்கி அப்படியே வரவிடாம பண்ணி 15-20 வருஷத்துல உத்தரப்பிரதேசத்தோட தமிழ்நாடை போட்டி போட வைக்கணுங்கிறதா அவங்க நோக்கம். அது நடக்காது. ஏன்னா தமிழர்கள் விழிப்புணர்வு உடையவர்கள், ஆங்கில அறிவு உடையவர்கள், அறிவியல் மனப்பான்மை உடையவர்கள். மதத்தையும் கோவிலையும் வச்சு இங்க அரசியல் செய்ய முடியாது. இங்க சமூக நீதி தான் அரசியல், இடஒதுக்கீடு தான் அரசியல், தமிழும் ஆங்கிலம் மட்டும்தான் இங்க இருக்கும். உங்களுடைய எந்த கனவும் வெளிவராது. நீங்க பேசுனதெல்லாம் பொய்ங்கிறத டைம்ஸ் ஆஃப் இந்தியா ஆதாரத்தோட அம்பலப்படுத்தியிருக்கு. உத்தரப்பிரதேசத்திலிருந்து அம்பலப்படுத்தியிருக்கு. hindi பெல்ட்ல இருந்து hindi படிக்க வேணாம், hindi படிக்காதீங்க, hindi ஒன்னத்துக்கும் லாய்க்கு இல்லை, hindi எங்களுக்கு வேணான்னு hindi படிக்கிற பெல்ட்ல இருந்தே ஆதாரத்தோட அம்பலப்படுத்தியிருக்கு. இதுக்கப்புறமும் hindi படிங்க, hindi படிச்சாதான் நிதி தருவோம்னா அது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் அப்படிங்கிறத தமிழர்கள் நாம புரிஞ்சுக்குவோம். இதை மற்றவங்களுக்கும் இதை பரப்புவதற்கான முயற்சியில நீங்க ஈடுபடுங்க. இது போன்ற அரசியல், பொருளாதாரம், சினிமா போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேரணும்னா ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.